வணக்கம் நண்பர்களே. இன்றைய தினம் நாங்கள் வந்து பண்ண கடற்கரைக்கு போயிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் அங்கே போட்டிருந்தாங்க. அதில் தான் மிக பிரதானமாக இந்த இரணமடு குளம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கிளிநொச்சி பிரதேசத்தில் இருக்கிற அந்த இரணமடு குளத்தில் வளர்க்கப்பட்ட நன்னீர் மீன்கள் ச அந்த சீ சீ ஃபுட் விடயங்களை வந்து இங்கே வந்து கொண்டு வந்து ட்ரை பண்ணி மக்களுக்கு கொடுத்து கொண்டு வந்தார்கள். அப்போ நிறைய பேர் வந்து இங்கே வந்து பார்க்குறத, நிறைய பேர் வந்து சாப்பிட்டு போகிறத நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது பாருங்கோ. அந்த விஷயம் எங்களுக்கு பிடிச்சிருந்து அதை உங்களோட ஷேர் பண்ணணுமெண்டு வீடியோவாக காண
காணொலியை உங்களுக்கு பதிவு செய்து உங்களை பகிர்ந்து கொள்ள போகிறேன். இந்த இடத்த நான் முக்கியமாக காணொலியை பதிவு செய்யக்கூடாதுன்னு
பாருங்க. அதிகளவிலான மக்கள் வந்து இந்த இடத்த பார்த்து அங்கே இருக்கிற விடயங்களை கேட்டு அறிஞ்சு கொண்டிருக்கணும்.
ம். ஆ.
அதில் மிக முக்கியமாக
ஆ ஆ ஆ.
இந்த பிரதேசத்துக்கு நிறைய இடங்கள்ல இருந்து மக்கள் வருகை தந்திருந்ததை காணக்கூடியதாக இருக்குது.
ஆ ஆ. சரி.
சின்னாக்கள்லேருந்து பெரியாக்கள் மட்டும் இங்கே வந்து இது வந்து நன்னீர் மீன்பிடி உற்பத்தி மற்றும் உணவு கண்காட்சின்னு சொன்னால் இதுக்கு பேர் வச்சிருந்தவன்.
ஆ. எப்ப? ஓ அவன்
அந்த அந்த பேரு கூடாகவே இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்குது.
ஓ அவன் அந்த அவன் பார்த்தீங்கன்னா அவன் பெரிய ஒரு உள்ள போட்டுருவாங்க.
பாருங்க, நிறைய பேர் இதில் சாப்பிட்டு கொண்டிருக்கணும். உடனுடனே பிடிச்சி உடனுடனே அந்த ஃபிஷ் ஐட்டங்கள் வந்து மக்களுக்கு வழங்கப்படுவதையும் அவர்கள் ஆர்வமாக அதை அதிகளவிலான மக்கள் ஆர்வமாக அதை வேண்டி சாப்பிட்றதையும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
அவன் ரெண்டு பேரும் அவன் என்ன சிறப்புன்றது பார்க்க அந்த பேருங்களோட எல்லாமே விளையாடின கண்ணு நாங்கள் கொண்டு போய் மாட்டுவோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.